ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் ஆட்சி அமைப்பான்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடி வரணும். அண்ணாதிமுக கட்சி அழியக்கூடாது. எம்ஜிஆர் ஒருத்தன் கட்சி இது, ஜெயலலிதா வந்தாங்க, எல்லாம் நல்லா செஞ்சாங்க.
ஆ.
அந்த கட்சி அழியக்கூடாது, அவ்வளோதான்.
எடப்பாடி பழனிசாமி கட்சி வந்து அலை அதாவது அம்மா கட்சி வந்து அலை அலை இல்லைங்க.
ஆமாம், அம்மா வச்சு எம்ஜிஆர் ஆரம்பிச்சு வச்சுது.
இப்போ விஜய் என்ன சொல்றாருன்னா, நெக்ஸ்ட் டைம் வந்து டிஎம்கே டிவிகே தான் போட்டு இருக்கோம், ஏடிஎம்கேலாம் ஒரு ஆளே கிடையாது, கட்சியே கிடையாது.
ஆளுங்க ஏடிஎம்ல பழைய ஆளு, நாங்களும் பழைய ஆளுங்க.
ஆ ஆ.
எங்கள் வயசு என்ன ஆகுது? இன்னும் எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஊர் விடுவோம். எம்ஜிஆர் பழனிசாமி இல்லை, எம்ஜிஆர் ஊர் விடுவோம்.
ம்.
எடப்பாடி வரணும், வரணும்.
எடப்பாடி பழனிசாமி தான் வரணும். உங்க ஏஜ்ல இருக்கவங்க எல்லாருமே எடப்பாடி தான் போடுவாங்க.
ஆமாம், என்ன எங்கள் கட்சியில் போகிறோம், அண்ணாத கட்சியில் ஆரம்பிச்சு போகிறோம எடப்பாடி தான் போடுவோம். கொஞ்சம் யாரும் போட மாட்டோம்.
இப்போ டிவிகேவும் வந்து இப்போ எம்ஜிஆரை முன்னிறுத்தி தான் வந்து ஒரு அரசியல் பண்றாரு.
யார் எம்ஜிஆர் நிறுத்தினாலும் சரி, ஏடிஎம்ல வந்து எம்ஜிஆர் தான் நிற்பார்.
ஏடிஎம்கேல ஏடிஎம்கே தான் ஜெயிக்கும் எம்ஜிஆர்.
ஆமாம், எம்ஜிஆர் நிற்க வச்சாதான் ஜெயிப்போம். எம்ஜிஆர் இருந்தால் ஜெயலலிதா வந்தாங்க, எடப்பாடி வந்தார், எல்லாம் செஞ்சாங்க. அது
இல்லை, இப்போ ஏடிஎம்கே வந்து இப்போ என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் விமர்சனம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ பிஜேபி பின்புலமா இருக்கிறதுனால வந்து ஜெயிக்காது அப்படின்னு சொல்றாங்களே.
பிஜேபி பின்னாடி இருந்தாலும் சரி, ஆனால் அண்ணாதிமுக வந்து ரெட்டால சின்னது ஜெயிக்கும். அது
பிஜேபி பின்னாடி இருந்தா கூட பரவாயில்ல, ரெட்டல இருந்ததுன்னா ஜெயிக்குன்றீங்களா?
ஆமாம், பிஜேபி பிரச்சனை இல்லை, ரெட்டால ஜெயிக்கும், அது அவ்வளோதான்.
ம். ஏன் பிஜேபி பிஜேபினால தமிழ்நாட்டுக்கு ஆகாதுன்னு நிறைய சொல்லிருக்காங்க. ஏன்னா வந்து பொலிட்டிக்கலா நம்மளுக்கு எதுவும் சப்போர்ட் பண்றது இல்லையா பிஜேபி?
சப்போர்ட் பண்ணுறதுனா நமக்கு தெரியுமா? நம்ம அடிமட்டம் தெரியுமா? அது அடிமட்டம் தெரியாது. அது
இல்லையா? இப்போ ரீசெண்டாக தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நிதியும் தர முடியாதுன்னு கூட போராட்டம் பண்ணாங்க.
பண்ணாங்கப்பா, தெரியாதுங்களா? ஆனால் இந்தி கத்தப்ப யாருப்பா? இப்போ ஸ்டாலின் பயங்கிறானா, அவங்க இந்தி கற்றுக்க போறானா?
ஆ ஆ ஓஹோ, அதில் வந்து ஹிந்தி கற்றுக்கணும் அப்படின்றீங்க.
அவன் பேர் பக்கத்துக்கு போதா? இந்தி கற்று என்ன தப்புதுல? கற்றுக்கணும்.
ஆ
பல மொழி தெரிஞ்சது தான் இப்போ இன்னைக்கு நாலேஜ் எல்லாம் வளர்றாங்க.
ம்
இப்போ மகாராஷ்டிரம் வரானுங்க, பீகார்லேருந்து வரானுங்க, ஹிந்தி கற்றுறாங்களா?
ம் ம்
ஏன் கற்றுக்கூடாது? கற்றுக்கணும், அதெல்லாம் கற்றுக்கணும்.
ஹிந்தி கற்றுக்கணும். ஆ, அப்போ வந்து பிஜேபி சொல்கிறது கரெக்டு தான்றீங்களா?
கட்டு கட்டினால இருந்தாலுமே தமிழ்நாட்டில் வந்து ஏடிஎம் தான் ஆளணும்.
தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே தான் வரணும்.
ஆமாம்,
ஓகே. இப்போ தமிழ்நாடு இப்போ ஏடிஎம்கே இல்லைன்னா வேற யார் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு நெக்ஸ்ட் டைம்?
வாய்ப்பு விஜய்க்கெல்லாம் வரது வாய்ப்பு இல்லை கண்ணு, வாய்ப்பு இல்லை.
விஜய்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லைங்களா? ஏன் ஏன் சொல்றீங்க?
விஜய் வரது வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு விஜயகாந்த் என்ன பண்ணாரு?
ம்
எல்லாம் ஜெயிச்சாரு. ஜெயலலிதா இன்னைக்கு வச்சு நாற்பது தொகுதி.
விஜயகாந்தாலே வர முடியல, விஜய்லாம் வர முடியாது.
ஆமாம், அந்த மாதிரி இன்னைக்கு ஜெயிச்சு வச்சு எதிர்கட்சி வந்தார். என்ன அதெல்லாம் வந்து அவரும் ஜெயிக்க வாய்ப்பு இல்லை, விஜயிலும் ஜெயிக்க வாய்ப்பு இல்லை.
ம் வாய்ப்பு இல்லை.
ம்.
ஓகே, thank you. அங்கே பார்த்துங்க.
விஜய் தான், விஜய் சார் தான், விஜய் சார் தான் வந்து அமைப்பாரு.
ஆ, இங்கே பக்கத்தில் வந்துருங்க. விஜய் தான் ஆச்சு இல்லை வந்து இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்றீங்களா?
கண்டிப்பா. வாய்ப்பே இல்லை, விஜய் தான்
இப்போ வந்து டி விஜய் கட்சியில் வந்து எல்லாமே சின்ன சின்ன, அதாவது என்ன என்னோட ஏஜுக்கு என் ஏஜில் இருக்க பசங்க தான். பட் ஆனால் வந்து பெரியவங்க எல்லாருமே வந்து ஏடிஎம்கே டிஎம்கே தான் சொல்கிறாங்க. எப்படி வந்து விஜய் வருவார் நீங்க?
அவர் வருன்ற நம்பிக்கை நூறு பர்சன்டேஜ்.
ஓகே, இப்போ அங்கே இங்கே போங்க, பக்கத்தில் வாங்க, அங்கே பார்த்துங்க. விஜய் வந்தால் நீங்கள் வந்து அவர் அவர்கிட்ட என்ன ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க?
வந்தா கொஞ்சம் எல் எல்லாமே மாறும், எல்லாமே மாறும்.
எல்லாமே மாறும். ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க. இப்போ வந்து விஜய் வந்தால் இது பண்ணால் எங்களுக்கு ஓகேவா இருக்கும், இந்த க இதில் வந்து எங்களுக்கு கிடைக்கல, அந்த மாதிரி ஏதாவது.
ரெண்டு ஆட்சியில கிடைக்காது, விஜய் சார் வந்தாருன்னா கிடைக்கும்.
அதாங்க ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
ஏதா என்ன லேடிஸ்க்கு ஓ, இதா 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 இருக்கும்.
பெண்களுக்கு பாதுகாப்பு பண்ணணும். பெண்களுக்கு பாதுகாப்புங்களா?
ஆமா, எனக்கு என்னன்னு சொல்ல தெரியல.
வேற என்ன வேணும்?
ஆனா அவ
டிவிக்கு இப்போ வந்து டிவிக்கு விஜய்க்கு வந்து என்ன ஆஹ் இது சொல்றாங்கன்னா, எல்லாமே சின்ன சின்ன பசங்களா இருக்காங்க, அவங்களால வந்து நிர்வாகம் பண்ண முடியாது. எல்லாம் வந்து இப்போ டிஎம்கேல நடக்கிறத விட இப்போ நிறைய தப்பு வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து எதிர்கட்சி வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. அதை பத்தி நான் நினைக்கிறேன்.
பெரியவங்க இல்ல, இன்னொரு தடவை கேளுங்க.
இப்போ விஜய் கட்சியில என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, பொதுமக்களும் சரி, இப்போ எதிர்கட்சி தலைவர்களும் சரி, அதாவது விஜய் கட்சியில எல்லாமே சின்ன சின்ன பசங்களா இருக்காங்க, அவங்களால அந்த நிர்வாக திறமை வந்து இருக்காது. அவங்க வந்தா எல்லாம் சின்ன சின்ன பசங்க வந்து கையில காசு பார்க்க ஆரம்பிச்சா நிறைய தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ டிஎம்கே கட்சி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவர் பார்க்காத காசு இல்ல, அவர் பார்க்காத இது இல்ல.
அவரு இல்லை, விஜய் விஜய் ஓகே, விஜய் கீழே இருக்க நிர்வாகிகள் அப்புறம் வந்து சின்ன எல்லாம் தலைவர்கள்லாம் இருக்காங்களா, ஊர் தலைவர்கள், மாவட்ட செயலாளர், அந்த மாதிரி.
இதுல மட்டும் எப்படி இருக்கிறாங்க? அந்த கட்சியில மட்டும் எப்படி இருக்கிறாங்க?
அ- அதாங்க, அவங்க வந்து இப்போ வந்து அவங்களாம் எக்ஸ்பீரியன்ஸா இருக்காங்க. இப்போ இப்போலாம் அந்த சின்ன சின்ன பசங்க அவங்களாம் வந்து வந்தவொடனே நிறைய இஷ்யூ
ஆமா, இந்த இது இப்ப என்ன இந்த இப்ப இந்த இது ஜென்ரேஷனுக்கு எப்படி இருக்கிறாங்களோ அப்படி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடத்துவார் விஜய்.
அப்படின்ற எல்லாத்தையும் பண்ணுவாங்க.
ஆமா.
அப்ப விஜயகாந்தாலே முடியலையே, இவரால எப்படி முடியும் அப்படின்னு.
முடின்ற நம்பிக்கை நூறு பர்சன்டேஜ் விஜய் தான் வருவாரு.
உங்க பசங்க விஜய் தான் வருவாருங்களா?
விஜய் தான் வருவாரு.
உங்க ஃபேமிலி எல்லாரும் விஜய் ஃபேன் தானா?
நான் மட்டும்,
நீ நீங்க மட்டும் தானா? அப்ப எல்லாம் மற்றவங்களாம்
மத்தவங்களாம் ரெட்டலை கட்சி.
ரெட்டல் கட்சி. ஓகேங்க, தேங்க்ஸ்ங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் ஆட்சி அமைப்பான்னு நினைக்கிறீங்க?
ஆ டிவிக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நிறையா நடக்கிற நிறைய தப்பை பற்றி பார்த்தீங்கன்னா அவர் நிறைய இப்போ சொல்ல வராரு.
ம் ம்
இப்போ மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா அப்படி இன்டெரக்டாக திட்டுறது, எப்படி சொல்கிறது, பேசுறதே யார் இப்போ யாருக்குமே புரியாத மாதிரி பேசுறது, அந்த மாதிரி.
ம் ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து அட்டாக் பண்றாருன்றீங்களா?
ஆ இது ஃபேஸ் டு ஃபேஸ் என்னன்னு சொல்லி
பட் ஆனால் அந்த ஃபேஸ் டு ஃபேஸை இப்போ இப்போ தானே பேச ஆரம்பிச்சிருக்காரு, இதுக்கு முன்னாடிலாம் பேச ஆரம்பிக்கலையே.
இதுக்கு முன்னாடி பேசுறாங்கன்னா இப்போதான் ஏதோ முடிவு எடுத்துருக்கிறாரு, பார்க்கலாம் என்ன பண்றாருன்னு.
ஆ சரி, இப்போ டிவிக்கே வந்தா ஏதாவது ஒரு மாற்றம் அவர் மூலயமா என்ன இது நான் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய வாய்ப்பு கிடைக்கும்ண்ணா.
ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ எதிர்கட்சி தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, சின்ன சின்ன பசங்க டேய் எதிர்க்கு நீ போயிட்டியா?
அதை பா
ஆ இப்போ எதிர்கட்சி தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இதெல்லாம் சின்ன சின்ன பசங்களா இருக்கிறதுனால எதுவும் நிர்வாகம் பண்ண முடியாது, கட்சி ஒழுங்கா சீரமைக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அண்ணா அவங்க இருந்தே ஒன்றும் பண்ணலண்ணா.
ஆ
இப்போ சின்ன சின்ன பசங்கன்னா இப்போ அவங்களுக்கு என்ன நாலு விஷயம் தெரியும், நிறைய விஷயம் பார்த்துருப்பாங்க. அதனால வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இருந்தாலும் பெரியவங்கள்ட்ட நாலு பேர்கிட்ட கேட்டு பண்ணிக்குவாங்க. இப்போ இவங்க பெரியவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யா சின்ன பசங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லி இவங்களே நிறையா அடிக்கிறது, காசு அடிக்கிறது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதால பேர் தெரியும் எவ்வளோ விஷயம் நடக்குது. இப்போ டிஎம் கேட்கறதுனால
இப்போ அது இல்லாம என்ன விமர்சனம் நினைக்கிறாங்கன்னா, இப்போ டிஎம்கே வச்சு டிவிக்கு கட்சி ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே நிறைய கேஸ் ஆயிருக்கு நிர்வாகிகள்ல. அது இல்லாம அஹ், நிறைய பேர் கட்சி விட்டு விலகி போறாங்க, வக்கீல்கள் சரி நிறைய பேர் விலகி போறாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அந்த நிர்வாகம் சரியில்லைன்னு தானே காரணம்.
நிர்வாகம் சரியில்லை இல்லைன்னா எப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்போனண்ட் இப்போ ஓட்டு பிரியுது இல்லைண்ணா.
ம்
இப்போ பின்ன பார்த்தீங்கன்னா ஒரு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா டாப்ல ஒரு மூணு கட்சி தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் வரதுனால இப்போ மாநாடு மாநாடுக்கே எவ்வளோ கூட்டம் வந்ததால இப்பெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, எல்லாம் பயம் வந்துருச்சு. இப்போ வந்ததால ஓட்டு பிரியும், அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம மாநாட்டுக்கு இடம் விடாம இருக்குது.
ஆ
நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் மா இந்த கட்சி மீட்டிங் நடக்கும்ல, சும்மா ஒரு நாலு அவங்களோட அடுத்து என்ன இப்போ கட்சி ஆட்சிக்கு வந்தால் நம்ம என்னென்ன திட்டம் பண்ணலாம், அதுக்கு வந்து மீட்டிங் வைக்கிறதுக்கே இடம் ரூம் ரூம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம் சரி, இப்போ உங்க உங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்கா?
ஆ இருக்குண்ணா.
இருக்கா?
ஆ இருக்குண்ணா.
இதுக்கு முன்னாடி ஓட்டு போடுறீங்களா?
ஆ ஓட்டுமா.
யாருக்கு போட்டீங்க?
தெரியலண்ணா, இன்னும் கொஞ்சம் விஷயம் பார்த்து தான் போட முடியும். அது நான் நான் இப்போ தானே ஓட்டிட்டு இருந்தேன்.
இதுக்கு முன்னாடி போட்டது யாருக்கு போட்டீங்க? இப்போ தான் ஃபஸ்ட்டு போட போறீங்க. ஃபர்ஸ்ட் டி டிவிக்கே தான் போடுவீங்களா?
பார்க்கலாண்ணா, யாரு கரெக்டாக பண்ணுறாங்க பண்ணி.
டி அப்போ இன்னும் அனலைஸ் அனலைஸில் இருக்கீங்க, இன்னும் வந்து டிவிக்கே கன்ஃபார்ம் பண்ணல.
இன்னும் இன்னும் அனலைஸ் பண்ணல, அனலைஸ். ஆ ஆ ஓகேண்ணா.
ஆ ஓகே, thank you.